இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரிசுத்த வாக்கியத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த கிருபையை என்ற வார்த்தை முந்தின வாசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிற அந்த கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கிறிஸ்துவில் பெருகுகிற, கிறிஸ்துவின் கிருபையில் பெருகுகிற அந்த ஸ்லாக்கியத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி என்றால் பாவம் செய்கின்ற பொழுது மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு கட்டாகி விடுகிறது. பாவம் செய்கின்ற பொழுது அவன் தேவனை விட்டு விலகி விடுகிறான். மாறாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொண்டு அவருக்குள் கிருபையினாலே பெருகுகிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே பெருகும்படிக்கு என்று வசனம் சொல்லுகிறது. கிருபை நமக்குள்ளே ஆழமாய் பெருக வேண்டும் என்றால் எப்பொழுதும் கர்த்தருக்கு முன்பதாக ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற ஒரு நபராக, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற ஒரு குடும்பமாக, ஸ்தோத்திர பலிகளினாலே நிறைந்து காணப்படுகிற ஒரு திருச்சபையாக நாம் இருக்கின்ற பொழுது கிருபை நமக்குள்ளே பெருகுகிறது. அந்த கிருபை தேவ மகிமை விளங்குவதற்கு ஏற்றதாக காணப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கிருபையை விட்டு விலகாதிருங்கள். கிருபையானவரை நீங்கள் பற்றி கொண்டிருங்கள்.
ஒரு சிறிய தவறு செய்வதன் மூலமாக நாம் கிருபை இழந்து விடக்கூடும். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட நாம் எப்பொழுதும் காணப்படுவோம். ஸ்தோத்திர பலியினாலே நிறைந்து காணப்படுவோம். அவருடைய மகிமை உங்களுக்குள்ளே பலமாய் விளங்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.